வணக்க நண்பர்களே, இன்னைக்கு நம்ம
நண்பர்களே,
வணக்கம் நண்பர்களே.
வீட்டில் என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா, ஒரு விதவிதமான சாப்பாடு வந்து சந்திக்கிறோம். என் மனைவி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு, கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கா. பாவம், அந்த சமையலை வந்து வீண் போகக்கூடாதுக்கா நல்லா தூங்கிட்டு இருந்தேன். வண்டிக்கு போயிட்டு வந்து அருமையாக உசிச்சு, கணவன் கண்கண்ட தெய்வம் என் கணவனே, என் காலத்தொட்டு கும்பிட்டு மாமா எந்திரிங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன தெய்வத்துக்கு நன்றி.
உசுச்சு.
நீ சொன்ன ஒத்த வார்த்தைக்காக தானே நான் சாப்பிட்றேன்.
அப்பா இருப்பா, என் கை வீசு, நான் போய் கழுவிட்டு வரேன்.
கை வீசுதா? என்ன
இந்த போட்டு பாரு.
ஏண்டா என்னடாச்சு? சும்மா தானே சொல்கிற, வா. ஓகே, சாப்பிடுவோமா? இல்லை,
என்னமோ சொன்னையே,
என் பொண்டாட்டி இனி காலை தொட்டு கும்பிட்டு மாமா எந்திரிங்க சாப்பிடுங்கன்னு சொன்னேன்.
என்னமோ சொன்னையே. இப்ப
என் வாழ்க்கையில் சொன்னதே இல்லை.
மூக்கு அப்படியே வலிச்சிடுவேன்.
படிச்சிருந்தா நக்கு.
எந்திரிச்சு சாப்பிட்டா சாப்பிடியா, இல்லைன்னா தூங்குயா? எனக்கு என்ன வந்துச்சு?
சரி போடு, சோத்தை போடுறி.
ஆ, இவரை கெஞ்சுறாங்களா?
நீ கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கேன்னு சாப்பிட வரேன்.
கெஞ்ச மாட்டான்.
அப்பா நண்பர்களே,
அப்பா இப்ப பாரு என் கைய.
ஆஹா மணக்குறா தொடரா. நண்பர்களே, என்னடி கோழி பீமா இருக்கு? ஏ இரு இரு, என்ன கோழி பீமா இருக்கு? என்னது இது?
ஏ தட்டு கொடுப்பா.
என்னது என்னன்னு சொல்லு.
சத்தியா அரைக்கீரை கூட்டியா அரைஞ்சிடுவேன்.
இந்தாங்க, உங்களுக்கு வேணுங்க.
அரைக்கீரை நண்பர்களே, அரை
அது உங்களுக்கு
யாருக்கு பாது?
ஒரு புருஷனை பாருங்க எப்படி பேசுறான் நண்பர்களே, அரைஞ்சிருவாளாம் நண்பர்களே.
ஒரு சரு. ஆமா,
அம்மா எனக்கு இதெல்லாம் வேணாம், நான் மோர் ஊத்திக்கிறேன்.
என்னைக்குமே நண்பர்களே, சரி ஊற்றிக்க,
இது உனக்கா? சரி கொடு.
ஆமா
இனிமேல் வந்து சாப்பாடை வந்து கம்மியாக சாப்பிடுங்க, காய்கறிகள் நிறைய சாப்பிடுங்க, ஓகேங்களா?
அடுத்த ரவுண்டு போகும் பாருங்க, அப்ப கம்மியா சாப்பிடுங்க.
பா, நான் தயிர் ஊத்திக்கிறேன்.
ஊற்றிக்கடா, என்ன வேணாலும் சாப்பிட்றங்க. ஏ கீரையில் சாப்பிட போகிறோம், அப்புறம் சரி சாப்பிட்றான் கீரை.
கீரை கொஞ்சம் தான் சாப்பிடணும்ப்பா, கீரை நல்லதுப்பா. இந்தப்பா மதுமா, கீரை ஊற்றிக்கப்பா.
ஏய் சூப்பராக இருக்குமா?
ஓகே ஓகே,
இருக்கும்ல. இந்த முட்டைக்கோஸ் வச்சுக்கப்பா.
ஆஹா,
கீரை எடுத்துட்டு
ம்
முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸ்.
இங்க பாருங்க, தயிர்
ஓரமாக பாருங்க.
இந்தா
தயிர் கீரை இங்க பாருங்க.
பாப்பா முட்டைக்கோஸ் வச்சுக்க.
ம்
ஏ அப்பளடியா
தெரியுமா?
ம்
சுப்பிரமணி.
ம்
இப்பே ஒரு அப்பளத்தை நொறுக்கிடுவா.
நண்பர்களே, இன்னைக்கு மத்தியானம் சத்தியமாக சொல்கிறேன், சூப்பர் சாப்பாடு, வெஜ்ஜு தரமாக இருக்குது.
ம் ம்
அது எப்படி இருக்கு?
ஆ
கீரை கூட்டு சாப்பிட்டு பாருங்க.
கையூரி
பாய் எடுத்துக்கிட்டேனா? பாய் எடுத்துக்கிட்டேனா?
செம்மையாக இருக்குது. ஆ நீ ஓவராக பண்ண சாப்பிடு, சாப்பிட மாட்டோம், ஒன்று மட்டும் ஏற்றுக்கிட்டானே கற்றுக்கிட்டேனே பேச.
ரொம்ப சும்மா சொல்லக்கூடாது, சமையல் நம்ம கிள்ளிதான்.
உப்பே இல்லை தயிரில். நான் போய் உப்பு போட்டு வருவேன்.
உப்பு இல்லாமல் சாப்பிட நல்லதா.
போய் உப்பே எடுத்துட்டு வா சரி.
ஓய் சாப்பிடு போல.
உப்பு இல்லைப்பா, ப்ளீஸ்ப்பா.
போய் எடுத்துக்க, நீ எடுத்துக்க போ.
ம்.
அக்கா கேமரா பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அப்புறம்
அங்கிட்டு இருந்து எடுத்துட்டு வந்து கொடு. எட்டாவது அந்த பிள்ளைக்கு.
ஏ நீ கூட போட்டு விடு, சாப்பிடுப்பா.
உப்பெல்லாம் இப்பல இருந்தே கம்மியா சாப்பிடு, அப்பதான் நல்லது.
ம், இப்போலாம் அரை உப்பு தான் சாப்பிட்ணும். என்ன?
இல்லைன்னா வளர வளர உப்பு தண்ணி ஆயிடுவேன்.
ம், முட்டைக்கோசு பொரியல். என்ன இருக்கிறது?
அரைக்கு.
அரைக்கீரை.
அரைக்கீரை
அப்படியே எங்கள் அம்மா மேலே அரைக்கணும்.
சூப்பராக நம்மள.
எங்க அம்மா மேல அரை.
எதுக்கு உனக்கு சமைச்சு கொடுத்ததுக்கா?
ம்,
அரைக்கணும் அரைக்கணும்.
ஆ,
அப்படியே அடிக்கணும்.
அரைக்கணுமா பத்தையில?
ம். இது தயிர், இது கீரை.
செம்ம டேஸ்ட் நம்மள.
அப்படியே பேசுந்து.
நம்மளே பள்ளிக்கூடத்துக்கு லீவு முடிஞ்சுச்சு.
நம்ம
நாளைக்கு ஒரு நாள் 2 நாள் லீவ் இருக்குது. நாளைக்கு தான் உங்கள் ஸ்கூல் நினைக்கிறேன், திங்கக்கிழமை.
மதுக்கு பேச்சு மூச்சவே காணா.
மதுக்கு பேச்சு மூச்சவே காணாம்.
ஸ்கூலை பத்தி பேசுறது அது.
மது இன்னைக்கு தான் 2 டேபிள்ஸை படிச்சிருக்கு.
ம்,
கொடுத்த ஹோம்ஒர்க்கு 1.5 மாதம் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் 2 டேபிள்ஸை மனப்பாடம் பண்ணியிருக்கு.
ஏண்டா?
ஏப்பா
இல்லைப்பா, நேற்று அப்படியே தரமா படிச்சு.
ம்,
நேத்து அப்படியே தரமா படிச்சுட்டேன், தரமா.
உங்க சொல்லு பார்ப்போம்.
தரமா படிச்சு. 1 2 is 2, 2 2 are
சரி, 2 10.
ம்
2 2 are 4, 2
2 days தான், அதுக்கு மேலே எனக்கு தெரியாது.
ம்
2 are 4, 3 2 are 6,
ம்.
இன்னொரு இவ்வளோ அப்பா உன்னைய படிக்க வச்சேன். இன்னொரு இரு இரு.
4 2 are 4 2 are
இவ்வளோ
3.
8.
இதோ இவ்வளோ அப்பா உன்னைய படிக்க வச்சேன். ஆனால் இந்த வருஷம் நண்பர்கள் இவங்க பார்க்குறாங்களே யூடியூப்பில் நம்ம சேனல் இப்போ பார்த்துட்டு இருக்காங்களா, இவங்க தான் உன்னைய படிக்க வைக்கிறாங்க.
ம்.
சத்தியமாக அதே உண்மை. ஏன்னா யூடியூப்பில் வர வருமானத்தை உனக்கு பேசிகிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு நீ நல்ல பேர் வாங்கி கொடுக்க தேவையில்லை. நீ யாருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்குற?
அவங்களுக்கு தான்.
யாருக்கு? அங்கே பார்க்குற ஆமானுடைய ரசிகர்களுக்கு ஆடியன்ஸுக்கு வாங்கி கொடுக்கணும். கண்டிப்பாக வாங்கி கொடுப்பேன்னு சொல்லு.
வாங்கி கொடுப்பேன்.
கவலைப்படாதேன்னு சொல்லு.
கவலைப்படாதீங்க, வாங்கி கொடுப்பேன்.
என்ன வாங்கி கொடுப்பா?
நல்லா
என்ன வாங்கி கொடுப்ப?
என்ன முட்டையா சொல்லு, என்ன வாங்கி கொடுப்ப?
ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி கொடுப்பேன்.
நல்லா படித்து சொல்லு.
நல்லா படிச்சு 100 மார்க் வாங்கி கொடுப்பேன்.
அங்கேப்பா சொல்லு.
100 மார்க்கு என் பிள்ளை வாங்கி கொடுப்பேன்.
நண்பர்களே, நல்லா படித்து வாங்கி கொடுப்பேன். ஒழுங்கா சொல்லு, எந்திரி. நல்லா படித்து சொல்லு.
நல்லா படிச்சு நான் 100 மார்க் வாங்கி தருவேன்.
உங்கள் பேரை காப்பாற்றுவேன்.
உங்க பேரை காப்பாற்றுவேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
ம்
உங்கள் மிஸ்ஸெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க.
இல்லை, உங்கள் விஷயம் கேட்டுட்டு இருப்பாளா இப்போ
என்னது?
நீ சொல்கிறத
சொன்னதா? ஆ,
ஐயோ,
ஐயோ,
ஏய் 100 மார்க் எடுப்பேல,
நல்லா நல்லா எடுப்பேல. சிரமமா எடுக்க மாட்டியா? ஐயோ,
பயமா இருக்கு.
பயமா இருக்கா?
படிப்புல தைரியம் தான் முக்கியம்.
படிப்புல என் மகன் என்னைய மாதிரியா.
முட்டை முட்டை முட்டை, கோழி
என்ன போக முடியும்?
இல்லை சார், டயட் சார், பிடிக்கும்
முட்டை.
போ போ, போதும் போதும்.
சார். இல்லை சார், கொஞ்சம் போல் தயிர் தயிருக்கு
ம்,
இப்படிதான் கொஞ்சமா சாப்பிடணும் நண்பர்களே.
போதுமா?
இல்லை சார், போதுமா போதும் போதும்டா, எனக்கு தெரியும் சார்.
அட என்ன நீ கழுத, போதும் போதும். சரி.
இன்னொரு போதும்.
கீரை சார், கீரை இப்போ சாப்பிட்டாதான் சார், அப்புறம் நைட்டுக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம், நல்லா இருக்கு.
அதே
நல்லா
ஆமாம்,
கொஞ்சம் கூட்டாக வச்சு சாப்பிடுங்க.
அவ்வளோதான் கீழெல்லாம் முடிஞ்சிச்சு.
அது தயிர், இது மோர். நண்பர்களே, என்ன நீ வெரைட்டிஸ் அதிகமாக இருக்குது, என்ன காரணம் தெரியலையே. அடிக்கடி வெளுக்க போறீங்களோ?
ஐயோ, தழும்பா இருக்கு.
ஏம்மா மோர் மிளகா காலியாச்சா இருக்கா? ஆ, மோர் மிளகா போட்டுருமா?
தண்ணி கூட மோந்து வைக்க தெரியல.
ம் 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 இருக்கும்.
கண்ணு தெரியுமா தெரியாதா?
ஆமா, எங்க அப்பா தான் மோந்து வச்சாங்க. ஆமா இல்ல?
ம் ம் ஆமாம், தெரியும் தெரியும்.
ம்
ஏமா? ஆமா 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 ஆமா.
சாப்பிடவே இல்லை. ஏன்னா
ம் கொஞ்சம் வேணுமாப்பா.
நண்பர்களே, என் வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் உலகத் தமிழர்களுக்கும் உள்ளூர் தமிழர்களுக்கும் நான் சொல்கிறது என்ன, சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க. கிடைக்கிற உணவை சாப்பிடுங்க. அன்றாடம் நமக்கு என்ன உணவு கிடைக்குதோ அது கடவுள் கொடுத்த கிஃப்ட் மாதிரி எடுத்து சாப்பிடுங்க. எது வேண்டான்ட்டு ஒதுக்காதீங்க. என் வீடியோஸ்க்கு இப்போ நிறையா பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க வெளிநாட்டிலேருந்து. அதனால் வெளிநாட்டு வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வணங்கி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
அப்பா
நீங்கள் நல்லா இருக்கணும்.
ஊற்றிக்கவா? இது ஊற்றிக்க. ம்,
இதெல்லாம் ஊற்றிக்கா,
இது தயிருக்குமா?
எப்படியும் பிணைஞ்சு தான் வைக்க போகிற.
அக்கா, உனக்கு வேணுமா?
கீரை வைக்கவா?
வச்சுக்கோ.
நிறையா வச்சு சாப்பிடியா?
அளவா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
கீரை அப்புறம் நைட்டுக்கு வச்சா சாப்பிடக்கூடாது.
உலக தமிழர்களுக்கும், சிங்கப்பூரில் வாழும் தமிழர்களுக்கும், மலேசியாவில் வாழும் தமிழர்களுக்கும், டென்மார்க்கில் வாழும் தமிழர்களுக்கும், அமெரிக்காவில் வாழும் தமிழர்களுக்கும்.
யார்ப்பா?
யாரு பாஸ் பண்ணுப்பா. நண்பர்களே, ஒரு தடங்களுக்கு மன்னிக்கணும். நமக்கு தெரிஞ்ச அக்காங்க வந்துட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை.
வேணாண்டல.
சாப்பிடலாம். நீ விளையாட்டு காட்டிக்கிட்டே இருக்க வந்து இப்போ இவ்வளோ சாப்பிட மாட்டேது.
பயப்பில்லையா?
வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லை.
பயப்பில்ல பயப்பில்ல பயப்பில்ல.
நண்பர்களே,
பயப்பில்ல பயப்பில்ல பயப்பில்ல.
சிங்கப்பூர் தமிழர்களுக்கும், மலேசிய தமிழர்களுக்கும், இலங்கை தமிழர்களுக்கும், அமெரிக்க தமிழர்களுக்கும், துபாய் தமிழர்களுக்கும், வெளிநாட்டில் வாழும் அத்தனை தமிழர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம்.
அமெரிக்கா. மட்டும் மோர் எடுத்து இதில் ஊற்றி கொழுப்பி கொழுப்பி அடிப்பேன்.
என்னை வளர்த்து விட்டு கொண்டிருக்கும் என் உள்ளூர் தமிழர்களுக்கும், தமிழ்நாடு தமிழர்களுக்கும் இனி இனிய மதிய வேளையிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு வீடியோவை முடிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். நான் தான் முடிக்கிறேன். ஓகே நம்மளே இன்னும் முடிச்சா என் முன்னாடி ஒரு ரவுண்டு விட்டா ரெண்டாவது ரவுண்டு சாப்பிட்டா.
இருங்க, நானும் சாப்பிட்டுக்கிறேன். அப்ப முடிங்க.
நீ சும்மா இருப்பா, சாப்பிட மாட்டா.
ப்ளீஸ்.
மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani அன்பு மகள் மதுமிதா, என் ஆசை அருமை என் தங்க பொண்டாட்டி முத்துலட்சுமி, என் அன்பு மகள் பேர் என்ன பேரு? சர்மிதா.
நீ பேரே சொல்ல வேணாம்னு சொல்லுல.
உங்களெல்லாம் நான் எப்படி காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன், எதனால்? அந்த யூடியூப் சம்பளத்தினால தான். அதனால் யூடியூப் சேனலுக்கு எல்லாம் நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்லுப்பா. நன்றி
மனமார்ந்த நன்றி.
ஏசப்பா, ஏசப்பா என்னை காப்பாற்று ஏசப்பான்ற. சரியா? ம், okay.
Bye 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 bye
எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு
ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க. போடு.
bye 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 bye.